நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளோட தூண்டில் பயணம் இன்றும் தொடர்கிறது. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா உப்பு தண்ணிக்கு வரல நண்பா, நல்ல தண்ணிக்கு வந்திருக்கோம். சரிங்களா? நல்ல தண்ணி எந்த ஸ்பாட்டு அப்படின்னு கேட்பீங்க. எனக்கே கரெக்டாக பர்டிகுலராக அந்த இடம் தெரியல. கோரம்பள்ளம் பக்கத்தில். சரிங்களா? கோரம்பள்ளம் ஏரியா, அது பக்கத்தில் தான். கோரம்பள்ளம் எந்த ஏரியான்னு கேட்பீங்க, தூத்துக்குடி பக்கத்தில் தான். அது அந்த சரௌண்டிங்கில் தான் இருக்குது. நானும் இந்த இடத்துக்கு வந்தே கிடையாது, புதுசாக இருக்குது. நம்ம சப்ஸ்கிரைபர் கூட்டம் வந்த இடம் தான். அதனால் இந்த இடத்துல என்ன மீன் பிடிக்க முடியுது அப்படிங்கிறத பார்ப்போம். நம்ம நல்ல தண்ணி வீடியோ ரொம்ப நாளாக போடலை. இன்றைக்கி வந்து அவங்க தான் புழு புழு எல்லாமே எடுத்து வந்திருக்காங்க. கெண்டை மாட்டோன்னே ஜிலேபி மாட்டோம் அப்படின்னு ரகரகமாக மீன் சொல்கிறாங்க. என்ன மீன் மாட்டுதுன்னு தெரில. உங்களே போல் நானும் சுவாரஸ்யமாக அந்த வீடியோ பார்க்க போகிறேன். நீங்கள் வந்து வீடியோவில் பார்ப்பீங்க, நான் லைவில் பார்க்க போகிறேன். இன்றைக்கி அந்த வகையில் என்ன மீன்லாம் பிடிக்காங்க அப்படிங்கிறத பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம நண்பர்கள் தூண்டி கட்டிக்கிட்டு இருக்காங்க. ராஜ்குமாரி சரிங்களா? நம்ம ராஜ்குமார் ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்காரு. அந்த சப்ஸ்கிரைபர் வந்து வந்திருக்காங்க பாருங்க. இவங்க ரெண்டு பேர் தான் இன்றைக்கி மீன் பிடிக்க போகிறாங்க. நீ மீன் பிடிக்கலையா அப்படின்னு கேட்பீங்க. நானும் மீன் பிடிப்பேன். முதல்ல அவங்க பிடிக்கிறத பார்ப்போம், அதுக்கப்புறம் நம்ம உள்ள களத்தில் இறங்குவோம். சரிங்களா? இன்றைக்கி வந்து மண்புழுவும் மாவும் கொண்டு வந்திருக்கோம். முதல்ல மண்புழு போட்டு பார்ப்போம் என்ன மீன் கடிக்குது அப்படிங்கிறத. சரிங்களா? ஒரு சின்ன குட்டை மாதிரி தான் இருக்குது. இதில் பயங்கரமாக மீன் கிடக்குன்னு சொல்கிறாங்க. இது வந்து ஒரு வாய்க்கா மாதிரி மொத்தமாக நெட்டுக்கு போகுது பார்த்துக்கோங்க. அதான் எனக்கு கரெக்டாக அந்த லொக்கேஷன் சொல்ல தெரியலன்னு சொன்னேன்ல, வாய்க்கா மாதிரி உள்ளே ஓடி போகுது. நல்லா பருவட்டு மீன் வரும் அப்படின்னாங்க. போட்டு பார்ப்போமே என்ன மீன் அப்படின்னா விராலு. விராலு பாருங்க நண்பா, விரால் மீன் அடிச்சிருக்காரு.
விராலு.
நல்லதில்லை, ஸ்பெஷலிஸ்ட்டு தான், ஸ்பெஷலிஸ்ட்டு தான். நம்புகிறேன் நம்புகிறேன். ஓட்டு பத்தீரா. இப்போ தான் பேசிக்கிட்டு இருந்தேன் நண்பா அவங்ககிட்ட. நீங்கள் உண்மை சொல்கிறேன்னு நினச்சாலும் சரி, பொய்யை சொல்கிறேன்னு நினச்சாலும் சரி, விரால் இருக்குமானே இல்லை அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருந்தேன். விரால் நான் பிடிச்சிருக்கேன் பிடிச்சிருக்கேன் அப்படின்னாரு.
கேட்டது கையில வந்துட்டு.
விராலே தூக்கிட்டாரு. பாருங்க, பெருசு கிடையாது, சின்ன சைஸ் தான்.
சின்ன சைஸ்.
பரவாயில்ல. மாஸ்க் கட்டியார். மொத ஊவே சரியான ஊ. நம்ம ராஜ்குமார் தூண்டி உள்ளே கிடக்கு. அந்த கிடக்கு பார்த்தீங்களா, மயிலிறகு. அடிச்சிட்டான், அவனும் அடிச்சிட்டான். மீனை தூக்கிட்டாரு ராஜ்குமாரும். சிலேப்பி அவர் விரால் பிடிச்சாருன்னா தம்பியா பிள்ளை சிலேப்பி பிடிக்காரு பார்த்தீங்களா. ரைட்டு, சூப்பர்ரா, தூக்குடா தூக்குடா தூக்குடா. ராஜ்குமார் உள்ளே தூண்டி போட்டாரு, கடிச்சிக்கிட்டு இருக்கு. இந்த மயிலிறகு தெரியுதுங்களா? அந்த கடிக்காம பாருங்க. வாயில் வைக்கட்டும்பா, அதுக்கு முன்னே நீ வேற புழு கூட கொடுக்க மாட்டே போல இருக்குது.
இதுக்கு முன்னாடி ரெண்டு பேரும் மீன் பிடிச்சாங்க. கரெக்டாக மீன் அடிக்கும்போது காட்ட முடியல நண்பா. நான் அதுக்காக ட்ரை பண்ணிட்டு உட்காந்துட்ருக்கேன். நல்லா வெடுக்கு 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 வெடுக்குன்னு திங்குது, மாட்ட மாட்டிக்க. பிடிச்சிட்டான் பிடிச்சிட்டான் பிடிச்சான் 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 பிடிச்சான். தூக்கல தூக்கல தூக்கல. சிலேபி சிலேபி சிலேபி. ராஜ்குமார் சிலேபியா திறக்கானப்பா. முதல்ல வந்து ரெண்டு பேரும் மீன் அடிச்சது என்னால் காட்ட முடியல. இந்த இப்போ அடிச்சு நீங்கள் பார்த்துருப்பீங்க. பார்க்க முட்டுக்கொண்டு குட்டை மாதிரி தான் இருக்குது. நானே நம்பல, என்னடா இதில் இதுலையா கொண்டு கடிக்க போகுது அப்படின்னு நினச்சேன். பரவாயில்ல, கடிக்குது. அந்தா அவர் அடிச்சாரு. என்ன அவர் மட்டும் விரால் அடிக்காருப்பா. ஏன் அவர் ஏதோ மைய வச்சுட்டு வந்தாரா என்னமோ தெரியலையே.
வந்தோடனே மந்திரம் வேற போட்டாரு.
ஆகா, அடுத்த விரால், ரெண்டாவது விரால் வத்திலன்பா. மொதல் விரால் காட்ட முடியலன்னு சொன்னல, ஃபீல் பண்ணல. இந்த விரால் அடிச்சது காட்டிட்டேன். செம.
முள்ள முழுங்கிட்டான்.
ஆ, எடுத்துடலாமா? Right, okay. உங்களுக்கு மீன் எடுக்கிறது எல்லாத்தையும் கிளிப்பாக காட்டினா உங்களுக்கு டைம் அதிகமாகும். மீன் அடிக்கிறத மட்டும் நான் காட்டுறேன். கடைசியில் எவ்வளோ மீன் பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிற எல்லாத்தையுமே காட்டுறேன், சரிங்களா? நம்ம ஆள் தான் ரெண்டு விரால் பிடிச்சிருக்காரு. நம்ம ஆள் வந்து ரெண்டு சிலேபி பிடிச்சிருக்காரு. இந்த பாருங்க நண்பா, நம்ம ஆள் நம்ம அங்கிட்டு நின்னோம். இங்கிட்ட இருந்து விடாமுயற்சியோட போட்டுக்கிட்டே இருந்தார். தேடி தூக்கி வச்சிருக்காரு பாருங்க. ஆ சூப்பர்.
சரியான தேடி.
ம் சிலேபி வேறு எதுவும் பெருசாக கடிச்சதா?
சிலேபி வேற
இன்னும் கடிக்கல நண்பா. நாங்கள் அங்கிட்டு கொஞ்ச நேரம் போட்டோம், அண்ணன் அங்கிட்டு வந்து போட்டுட்ருக்காங்க. இன்னும் கொஞ்சம் சாயந்தர டயத்தில் தான் கடிக்கும். வெயில் பொச்சை விரிக்குது. ஆனால் நாங்கள் அங்கங்கே புதருக்குள்ளே பம்மிட்டோம். அட்டியே பாருங்க, அட்டியே பாருங்க, அட்டியே பாருங்க. சரி, அடுத்து ஏதாவது இப்போ பருவட்டை அடிக்கும்போது வீடியோவை அப்படியே கண்டினியூ பண்ணிடுவோம். இந்த இடத்துல பெரிய அளவில் மீன் பிடிக்கல. அவங்க பிடிச்சி வச்சிருக்கா பாருங்க கச்சாத்தில். அது எப்படி பார்த்தாலும் ஒரு 1.5 கிலோ போல் பிடிச்சி வச்சிருக்கேன். இன்னொரு இடத்துக்கு போகிறோம். அங்கே போய் எப்படி கடிக்க அப்படிங்கிறத பார்த்துருவோம், சரிங்களா? அடுத்த ஒரு ஸ்பாட்டுக்கு கூட்டு வந்திருக்காங்க. இப்போதைக்கு குட்டி குட்டியாக கடிக்கி பார்ப்போம். நம்ம ராஜ்குமார் இந்த பக்கம் நிற்க உட்காந்துருக்காரு, அண்ணன் இந்த பக்கம் உட்காந்துருக்காங்க. யார் கடிக்குன்னு பார்ப்போம். இதா தம்பி தூக்கிட்டாரு. ஓஹோய் சார், ரைட்டு, அப்படியே ரிலீஸ் பண்ணி போடுவோம். மொதல் ஊ போட்டிருக்கான். அடுத்த கிடங்குள்ள வந்து அடுத்து நம்மால் போட்டுட்ருக்காரு. லேட்டாக பிடிச்சாலும் விரால் மீன் பிடிப்பார் அப்படின்னு நினைக்கிறேன். பார்ப்போம்.
சே, நம்மளால மீன் பிடிச்சாருப்பா. என்ன மீன் பாருங்க, சிலேப்பி. இது இந்த தொல்லை தான் பெரிய தொல்லையாக இருக்குது. நிறைய இதான் கடிக்க அந்த போய் பிடிச்சாரு. நிறைய நொறுக்கு நொறுக்குன்னு கடிக்க, அதான் கடிக்கி. ஒரு சில நாள் நல்லா பிடிப்பாராம், 5 கிலோ 6 கிலோலாம் அங்கே பிடிச்சி போயிருக்காராம். அரை மணி நேரம் கால் மணி நேரத்தில் பிடிச்சிட்டோனே அப்படின்னாரு. சரி போவோமே அப்படின்னு நம்ம நேரமான பத்தில் நம்ம வந்து உட்காந்துட்டு ஒன்றும் கடிக்க முடியும்.
நேரத்துக்கு எனக்கு ஒன்றும் கடிக்க மாட்டேங்குது.
ம் நல்ல தண்ணிக்கு அதிகபட்சம் வந்து நம்ம மண்புழு தான் யூஸ் பண்ணுவோம். மண்புழு தான் போடுறாங்க. அதை பற்றிலாம் மண்புழு தான் கொறுக்காங்க. மாவு போட்டால் கடிக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா மாவு போட்டாலும் கடிக்கும். என்ன பிச்சு பிச்சு திண்டு போயிடும். ஏன்னா சின்ன சின்ன மீனாக இருக்கா, கொஞ்சம் சைஸ் மீனாக இருந்துச்சுன்னா நீங்கள் மாவு போட்டால் கன்ஃபார்மாக எடுக்கும். நல்ல தண்ணிக்கு வந்து நீங்கள் தைரியமாக மைதா மாவு போடலாம். அதான் புழுவை கொஞ்சம் விட்டு கட் பண்ணிட்டாரு. புழுவை குறைத்துட்டு உள்ளே போட்டாச்சு. பார்ப்போம். அடிச்சுட்டு அடிச்சுட்டு
2 கிலோ.
நாங்களாம் 2 கிலோவுக்கு தான் எதிர்பார்க்கணும்பா. 2 கிலோ காணும். கொஞ்சம் சைஸ்லேயே போய் மாட்டுது. ஆனால் ரொம்ப பொடுசு தான், நிறைய கடிக்கு. கரிஞ்சிலேப்பி. இந்த ஸ்பாட்டில் வந்து ராஜ்குமார் கூட 2 மீன் பிடிச்சான். நம்ம தலை தான் பிடிக்கல ஒன்றும். வா ராஜ்குமார் அடுத்த ஸ்பாட் வந்திருக்காரு. வந்து உடனே தூக்கிட்டான் மீன். சின்ன சைஸ் தான், ஆனால் அடுத்தடுத்து கடிக்கும். இங்கே பார்ப்போம், இதில் சுவாரஸ்யம் இருக்கும்னு நினைக்கேன். அப்போ பாருங்க, போட்ட உடனே கடியை கேளுங்க, வசமாக கடிக்கி. அதில் தான் போட்டிருக்கான். போட்ட உடனே சடக்கு புடக்கு சடக்கு புடக்கு சடக்கு புடக்குன்னு பிடிச்சி இழுக்க தான் செய்யுது. அந்த போச்சு, மிஸ் ஆகிட்டேன் மிஸ் ஆகிட்டேன். தூக்கிட்டான் தூக்கிட்டான் தூக்கிட்டான். ஏ உழுவ உழுவ மீன் அட்டியே வருங்க. செல்ல குட்டி இல்லையே சிரைச்சிட்டே ராஜகுமாரி. இல்லை விராலுக்கு அடுத்து இவன் தான்டா எனக்கு ஃபேவரெட்டு. வாருங்க, உழுவையை கிளப்பிட்டானே. எடு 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 எடு.
மூழ்கிறப்பா நானு.
நம்ம அவனுக்கு கொஞ்சம் பல்லு இருக்கும். பாருங்க, அடுத்த செட்டு போட்டு அந்த ஏல போச்சே, மிஸ் ஆயிட்டே. ஓட்ட உடனே கரெக்டாக அந்த இணல் இருக்குன்பா. அந்த இணல் கிட்ட மீன் அப்படி நிக்கி. எடுக்கு, நல்லா எடுக்கு, நல்லா எடுக்கு, தராம எடுக்கு நண்பா. பாருங்க, நிறைய மிஸ் ஆகுது. பொடிச்சு நிக்கி. தூக்கிட்டான் தூக்கிட்டான் தூக்கிட்டான். கொஞ்சம் சின்ன சின்னதாக தான் மாட்டுது, இருந்தாலும் பரவாயில்ல, அடுத்தடுத்து மாட்டுது. அதுதான் நமக்கு வந்து மாட்டுற விஷயமே நல்லது தானே. இந்தா தூக்கிட்டான் தூக்கிட்டான், அடுத்து தூக்கிட்டான் அடுத்து தூக்கிட்டான்.
சொல்லு. சட்டி பொட்டியில் நிறைஞ்சிரும். அப்பவுமே போட்டு அந்த இடத்துக்கு வந்திருந்தோம்னா நல்லாயிருக்கும். இது வந்து ஃபிஷர் காலேஜ் மெயின் ரோடு, சரிங்களா? எனக்கு தெரிஞ்ச இடங்கள்லாம் நான் சொல்லிடுவேன். இதில் கான் மாதிரி ஓடும் பார்த்தீங்களா, அந்த இடத்துல தான். இது நல்ல தண்ணி தான், நல்லா பிடிக்காங்க. சக்கு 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 சக்குன்னு ஏன் நல்லா கொண்டு போதே சர்ரு சர்ருன்னு. அந்த கொண்டுட்டு போக தான் செய்யுது சல்லு சல்லுன்னு. அது போகிறாரு பாருங்க, போயா உங்களுக்கு தெரியுதுங்களா? போயெல்லாம் கிடக்கு. இப்போ சல்லு சல்லுன்னு கொண்டு போயிடுவான் பாருங்க. அது உள்ளே போகுது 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 உள்ளே போகுது. இந்த அடிச்சாரி அடுத்தடி. அந்த இடத்துக்கு கம்பேர் பண்ணும்போது இந்த இடம் பரவாயில்ல, சுவாரஸ்யமாக தான் இருக்குது. அதான் பாருங்க, அவன் அடிய பாருங்க, அது எங்கே உட்காந்துருக்கான் பாருங்க. என்ன மீன்ல கெளுரா? கெளுரு. இன்னைக்கு நம்ம நல்ல தண்ணிக்கு வந்திருந்தோம். அண்ணன் நம்ம தம்பியா பிள்ளையும் பிடிச்சது எவ்வளோ மீன் அப்படிங்கிறத பாருங்க. நானும் ஒன்று ரெண்டு பிடிச்சேன்பா, பிடிக்கலன்னு சொல்லிடாதீங்க. இங்க பாருங்க, சிலேப்பி, ஒரே ஒரு கெண்டை, ரெண்டு விராலு, ஒரு உழுவை. எல்லாருக்கும் மீனும் பிடிச்சிருக்கோம். ஆனால் நிறைய பிடிக்கல நண்பா. இந்த வீடியோ கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும். நம்ம ஒவ்வொரு இடமா அலைய தான் செய்கிறோம். மீன் கடி நல்ல தண்ணியிலையும் இல்லை, உப்பு தண்ணியிலையும் இல்லை, தெரு தெருவாக அலைஞ்ச மாதிரி தான் இருக்குது. நம்ம தேவைக்கு பிடிக்க முடியவில்லை. அதுதான் இப்போது உள்ள சூழ்நிலை. நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இந்த மாதிரி தூண்டில் சம்மந்தப்பட்ட வீடியோவும் நம்ம போட்டுக்கிட்டு தான் இருக்கோம், அதையும் போய் பாருங்கள். இதே போல் மற்றொரு சுவாரஸ்யமான வீடியோ சந்திப்போம் நண்பர்களே. பாய். <laughs>